இயேசு ஞானஸ்தானம் எடுத்தார். அவர் யூதர்களுடைய பாரம்பரியத்தினாலே வரக்கூடிய ஞானஸ்தானத்தை அவர் எடுக்கல. யூதர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க வெளியே போயிட்டு வந்தாலும் இல்ல வீடுக்குள்ள வரும்பொழுது கால்களை கழுவதும் கைகளை கழுவதும் அவருடைய பழக்கமா இருந்தது. நம்ம அந்த கானாவூர் கல்யாணம் கூட அதான் சொல்லி கொடுக்குது. என்ன சொல்லி கொடுக்குது? விருந்துக்கு வரும்போது என்ன பண்றாங்க, கால்களையும் கைகளையும் கழுவி கொண்டு விருந்துக்கு வராங்க. அதே போல தொழுகை கூடாரத்துக்கு போறதுக்கு முன்னாடியோ எருசலேம் ஆலயத்துக்குள்ள போவதற்கு முன்னாடியோ ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்துல என்ன பண்ணுவாங்க, கைகளையும் கால்களையும் கழுவி கொண்டுதான் உள்ள போவாங்க. நீங்க இன்னைக்கும் இஸ்லாமுடைய அந்த தொழுகை கூடாரத்துக்குள்ள போனீங்கன்னா ஒரு தொட்டி இருக்கும். அதுல போயிட்டு என்ன பண்ணுவாங்க, கை கால் கழுவிட்டு தான் என்ன பண்ணுவாங்க, உள்ள போய் தொழுகைக்கு போவாங்க. அப்போ இது வரலாற்றுல வந்து இது ஒரு பழக்கம். எந்த பழக்கம் என்பதுதான், கடவுளிடத்தில் நம்ம ஆராதிக்க போவதற்கு முன்னாடி, கடவுளை நாம் தொழுது கொள்வதற்கு முன்பாக நம்மள என்ன பண்ணிருக்கணும், தூய்மைப்படுத்திக்கணும். குறிப்பா உடல் ரீதியான தூய்மையும் அங்க செய்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் இயேசு இங்க தன்னுடைய திருப்பணியை ஆரம்பிக்கிறார். இதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ண போறார், ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ண போறார். அப்ப தன் ஊழியத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பாக இயேசு இந்த அடையாளத்தை ஏற்படுத்துகிறார். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் ஆயும் கூட நாம் இந்த ஞானஸ்தானத்தை விட்டு கொடுக்கல. ஞானஸ்தானத்துல பல்வேறு பிரிவுகள் வந்துருச்சு. குழந்தைகள் ஞானஸ்தானம், பெரியவங்க ஞானஸ்தானம், ஆஹ் தெளிப்பு ஞானஸ்தானம், முழுக்கு ஞானஸ்தானம், ஆஹ் அப்படி இப்படி நிறைய ஞானஸ்தானங்கள் வந்துருச்சு. ரைட். ஆனால் அந்த ஞானஸ்தானம் வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்ம வரல. காரணம் என்னவென்றால், ஒரே காரணம், ஆண்டவரே என்ன பண்ணிட்டாரு, ஞானஸ்தானம் எடுத்துட்டாரு. அப்ப கண்டிப்பா நம்ம என்ன பண்ணோம், ஞானஸ்தானம் எடுக்கும். ஆனா இந்த ஞானஸ்தானம் என்பது என்னவென்றால், ஆண்டவரின் ஞானஸ்தானம் இது நமக்கு ஒரு மீட்பின் வழிக்கான ஒரு திறவுகோலாக அவர் வைக்கிறார். நீ உலக வாழ்க்கையில் எப்படினாலும் வாழ்ந்திருக்கலாம், ஆனால் நீ கடவுளுக்குள்ளாக வரும்பொழுது நீ தூய்மையானவனாகவும் குற்றமற்றவனாகவும் கரை திரையற்றவனாகவும் இருக்க வேண்டும் என்பது இந்த ஞானஸ்தானத்தின் மையமாக இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்கின்றோம். ஆஹ் இப்ப திருப்பி அந்த பதினைந்தாம் வசனத்தை வாசிங்களேன். இயேசு அப்போஸ்தலர் இவரு திருமுழுக்கு யோவானுக்கு பிரதித்திரமாக யோவான் முனி யோவானுக்கு பிரதித்திரமாக என்ன சொல்றாராம்?
இப்பொழுது இடம் கொடு,
இப்படி எல்லா நீதியையும்
இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றவுமே
நிறைவேற்று நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்றார்.
நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்றார். அப்போ ஆண்டவர் இயேசு யோவான் எடுத்து சொல்வது என்னவென்றால், இப்படி நம்ம செய்ய வேண்டும் என்கின்ற நீதியை நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்கு, நிலைநாட்ட. இது கடவுளுடைய திட்டமா இருக்கிறது. நான் உன்னிடத்தில் வந்து திருமுழுக்கு பெற வேண்டும் என்பது ஒரு ஒரு செட், அது அது ஒரு செட்டப், அது ஒரு ஸ்ட்ரக்சராக கடவுள் அதை ஏற்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக என்னவென்றால், இது ஒரு புது வாழ்வுக்கான மறுபிறவிக்கான அப்படின்ற ஒரு காரியத்தை தான் இங்க சொல்றார். இதை நம்ம படிக்கும் போது நம்முடைய மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா எங்க போயிடும்னா, யோவான் நாலாம் அதிகாரத்துக்குள்ளாக போவோம். நாலாம் அதிகாரத்துல யார் வராரு? நிக்கோதேமு. யோவான் மூணாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்க, வாசிங்க.
யூதருக்குள்ளே அதிகாரியான
யூதருக்குள்ளே அதிகாரியான
நிக்கதேமு என்னப்பட்ட பரிசேயன்
நிக்கோதேமு எனப்பட்ட பரிசேயர், ரைட்டா? அப்ப பரிசேயர் அப்படின்னு போது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அவங்க நியாய தீர்ப்பை நம்புகிறவர்கள், ஆஹ் ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருக்கிறவர்கள், இந்த இந்த விசுவாசத்தோடு குறிப்பாக திருமறையை முழுசா ஏற்றுக்கொண்டவர்கள் பரிசேயர்கள். இந்த பரிசேயர் குழுவை சார்ந்த ஒருவர் இருக்கிறார். அவர் பேர் வந்து நிக்கோதேமு.
நிக்கதேமு
இன்னொன்னு, நிக்கோதேமுடைய சிறப்பு என்னவென்றால், இவங்களுக்கு ஒரு இது நீதிபதிகளுடைய ஒரு குழு இருக்குது, ஒரு அரசா அரசாட்சி குழு இருக்குது. அது பேர் வந்து சனகிரி சங்கமம். அந்த சனகிரி சங்கம் சங்கத்துல பாத்தீங்கன்னா எத்தனை பேர் இருப்பாங்கன்னா எழுபது பேர் இருப்பாங்க.
எழுபது பேர்
அந்த எழுபது பேர்ல ஒருவர் யார் என்றால் இந்த நிக்கோதேமு. இந்த நிக்கோதேமு வந்து ஒரு கிரிப்டோ கிறிஸ்டியன். கிரிப்டோ கிறிஸ்டியன்னா ரகசிய கிறிஸ்தவர், ரைட்டா? வெளி வேடத்தை பொறுத்த மட்டும் ஒரு ஊருக்கு எப்படி இருப்பாரு? யூதராகவும் பரிசேயராகவும் சனகிரி சங்கத்தின் உறுப்பினராகவும் இந்த யூத பாரம்பரியத்தை கடைபிடிக்கிறவரா இருப்பார். ஆனால் அவர் இரவு வேளையிலே யாருக்கும் தெரியாத வேளையில் அவர் தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுகிறார். தான் யார் என்பதை சொல்றார் என்றால், தான் ஒரு கிறிஸ்தவன், தான் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவனாகவும் மேசியாவை நம்புகிறவனாகவும் யார் வெளிப்படுத்துகிறாரு? நிக்கோதேமு வெளிப்படுத்துகிறார். அதனால்தான் அந்த வசனம் இருக்கு. தொடர்ந்து வாசிங்க, இரண்டாம் வசனம்.
அவன் ராக்காலத்திலே இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று
அவன் ராக்காலத்திலே இயேசுவிடத்தில் வந்து, ரபி, நீ தேவனிடத்தில் வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம், ஏனெனில் ஒருவனும்
அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான்.
ம் ரைட். அடுத்தது மூணாம் வசனத்தை வாசிங்க.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால்
ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால். நீங்க இதே திருவிலியத்துல எடுத்துக்கொள்ளுங்களேன். அந்த ஆ வாசிங்கம்மா. இயேசு அவரை பார்த்து மறுபடியும் அப்படின்ற வார்த்தை என்ன பண்ணிருக்கிறாங்க? ஆஸ்ட்ரிக்ஸ்குள்ள போட்டிருக்கிறாங்க. அதுக்கு கீழே அடிக்குறிப்பு ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க, அது வாசிங்களேன். இல்லம்மா, அந்த கீழே பாருங்களேன், அந்த அடிக்குறிப்பு இருக்கு பாருங்க, ஃபுட் நோட்.
இயேசு நிக்கதேமு
இல்லம்மா, மூணு மூணுன்னு இருக்கு பாருங்க.
இயேசு அவரை பார்த்து, மறுபடியும் பிறந்தால்
மறுபடியும் என்னும் சொல்லை மேலிருந்து எனவும் மொழிபெயர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ மேலிருந்து பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டாய். நம்ம அதை வந்து மறுபடியும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, நிக்கதேமு அதை யோசிக்கிறார். நீங்க தொடர்ந்து வாசிச்சுவாங்களா மூணாம் வசனத்திலிருந்து.
இயேசு அவரை பார்த்து, மறுபடியும் பிறந்தாலன்றி எவரும் இறை இறையாட்சியை காண இயலாது என மிக உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஆஹ்
நிக்கொதேமு அவரை நோக்கி, வயதான பின் ஒருவர் எப்படி பிறக்க முடியும்? அவர் மீண்டும் பிறக்க முடியுமா என்று கேட்டார்.
ரைட். இப்ப நிக்கதேமு கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ மறுபடியும் பிறக்க வேண்டும், இந்த அனுபவத்துக்குள்ளாக நீ வரும்போது வர வேண்டும் என்று இயேசு கேட்கும்போது அதுக்கு நிக்கதேமு நியாயமான கேள்வி கேட்கிறார். ஆண்டவரே, நான் வயதானவனாக இருக்கிறேன், நான் மறுபடியும் எப்படி பிறக்க முடியும்? நான் மறுபடியும் எப்படி தாயின் வயிற்றுக்குள்ளாக போய் திரும்பி நான் எப்படி பிறந்து வர முடியும் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு ஆண்டவர் என்ன பதில் அளிக்கிறார் பாருங்க.
இயேசு
உம்
ஒருவர் தண்ணீராலும் தூய ஆவியாலும் பிறந்தால் அன்றி இறையாட்சிக்கு உட்பட இயலாது என்று மிக உறுதியாக உமக்கு சொல்கிறேன் சொல்கிறேன்.
ஒருவன் தண்ணீராலும் தூய ஆவியாராலும் பிறந்தால் அன்றி இறையாட்சிக்கு உட்பட இயலாது என்று உறுதியாய் உமக்கு சொல்லுகிறேன். இங்கேயும் ஒரு ரெண்டு மூணு குறிப்பு நம்ம கத்துக்கலாம். ஒரு குறிப்பு, ஆஹ் தண்ணீராலும் ஆவியினாலும், ரைட்டுங்களா? இந்த தண்ணீர் என்பது நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, நேரடியாக இந்த நம்ம பயன்படுத்துகிற தண்ணீர் என்றோம். ஆனா பைபிள்ல இந்த தண்ணீர் என்பது தூய ஆவியானவருக்கு ஒரு அடைமொழியாக கொடுக்கப்படுகிறது. நீங்க ஆதி ஆகமத்துல முதல் அதிகாரத்துல முதல் வசனத்துல வாசிக்கும் போது, ஆதியிலே ஆஹ் தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தார், ஜலத்தின் மீது தூய ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் அப்படின்றது வார்த்தையாக நாம் பார்க்கின்றோம். பொதுவா நீர் என்பது, தண்ணீர் என்பது யாருக்கு அடையாளமாக ஒரு உவமையாக சொல்லப்படுவது என்னவென்றால், தூய ஆவியானவருக்கு ஒரு நெருக்கமாக சொல்லப்படுகிறது. அப்ப இங்க இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீ ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டார். இங்க ஆவி என்பதுதான் தண்ணீர் என்பதையும் இணைத்து சொல்வது நோக்கம் என்னவென்றால், உன் உடலும் உன் ஆவியும் தூய்மைப்பட்டிருக்கணும், ரைட்டா? அது யாரால் தூய்மைப்பட்டிருக்கணும் என்றால் பரிசுத்த ஆவியால் தூய்மைப்பட்டிருக்கணும், ரைட்? வள்ளுவர் சொல்றார், நீரின்றி அமையாது உலகு அப்படின்றார். அப்போ நீர் என்பது மனிதனுடைய வாழ்வாக இருக்கிறது. அப்ப அந்த நீரினால் ஒருத்தன் தூய்மை ஆக்குறான். இன்னொன்னு நம்ம சொல்லுவோம், அகத்தூய்மையை விட புற தூய்மையை விட அகத்தூய்மை ரொம்ப முக்கியமானது. நம்ம எத்தனை முறை உடம்ப கழுவுனாலும் உள்ளத்தை கழுவலைன்னா அதுல பிரயோஜனமே இல்லை. இப்போ இயேசுவும் அவர் வந்து குற்றமற்றவர், அவர் பாவம் இல்லாதவர். ஒரு ஒரு பெர்சன்ட் ஒரு புள்ளி அளவு கூட அவரிடத்துல என்ன இல்லை, பாவம் இல்லை. ஆனால் அவர் தன்னை கழுவதின் நோக்கம், தன்னை ஞானஸ்தானத்துக்குள் உட்படுத்துவதன் நோக்கம் என்னவென்றால், தன்னை விசுவாசிக்கிறவர்களும் அதை செய்ய வேண்டும் அப்படின்றார். இன்னொன்னு வந்து அவர் அடையாளமாக எதை சொல்றார் என்றால் உள்ள தூய்மையை தான் சொல்ல வர்றார் அந்த இடத்துல. அதே மாதிரி இந்த இடத்துல இப்ப நீங்க திருப்பி மத்தேயுக்குள்ள வந்துருங்க, மத்தேயு மூணாம் அதிகாரத்துக்குள்ள வந்துருங்க, பதினாறாம் வசனத்தை வாசிங்க.
இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே
ம் ஜலத்திலிருந்து வெளியே, இந்த ஜலம் அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. அந்த அந்த தண்ணீரிலிருந்து அவர் வெளியே வந்த உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருவதை கண்டார். இங்க ஒரு மூணு காரியம் நடைபெறுகிறது. முதல் காரியம், மேல இருந்து ஒரு சத்தம் வருகிறது. என்ன சத்தம்? இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் அன்பாய் இருக்கிறேன். இது யார் சொல்றா? இப்போ யார் இறங்கி வரா? ஆஹா, பரிசுத்த ஆவி இறங்கி. யார் மேல இறங்கி வருது? இப்ப யாரு இங்க இருக்கிறா? திருத்துவம் அங்க வெளிப்படுகிறது. நிறைய நேரத்துல நம்ம கேட்பாங்க, பைபிள் எங்கய்யா திருத்துவம்ன்றது இருக்குது அப்படின்னு. பிதா குமாரன் பரிசுத்த ஆவி எங்க இருக்கு? இயேசுடைய ஊழியத்தின் தொடக்கத்திலேயே திருத்துவம் வெளிப்படுகிறது. எப்படி வெளிப்படுகிறதுனா, நேரடியா வெளிப்படல, ஆனால் செயல்பாடுகள் வழியாக வெளிப்படுகிறது. அப்போ ஞானஸ்தானம் பெறும் பொழுது நாம் ஏன் வந்து நீங்க மத்தேயு கடைசி அதிகாரத்துல இயேசு சொல்வாரு, நீங்கள் உலகமெங்கும் போய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு, இயேசு ஞானஸ்தானம் பெறுவதற்கு முன்னாடி யோவான் கொடுத்த ஞானஸ்தானமும் எசனேக்கியஸ் கொடுத்த ஞானஸ்தானமும் வேற. அது யூதர்களுடைய கழுவுதல். ஆனால் இயேசு பெற்ற பிறகு இயேசு காட்டுகிற ஞானஸ்தானம் முழுமையும் வேற. இது வந்து பாரம்பரியம், இது ட்ரெடிஷன், இது கழுவுதல். எது யோவான் கொடுக்கிறதோ இல்ல யோவானுக்கு முன்னாடி கொடுத்தது எல்லாமே வந்து அது பாரம்பரியமாக உடலை தூய்மைப்படுத்துகிற ஒரு சடங்காச்சாரமாக இருக்கிறது. ஆனால் இயேசு ஞானஸ்தானம் பெற்ற பிறகு அந்த ஞானஸ்தானம்ன்ற கான்செப்டே மாறுது. அங்கதான் திருத்துவமே உள்ள வருது. பிதாவானவரும் குமாரனானவரும் பரிசுத்த ஆவியானவரும் இணைந்து செயல்படக்கூடிய ஒரே இடம், முதல் இடம் இதுதான். நீங்க பைபிள்ல முன்னாடியில இருந்து நீங்க வாசித்து வந்தாலும் பிதா செயல்படுவாரு, தூய ஆவியானவர் செயல்படுவார். இயேசு அவ்வளவா இருந்திருக்க மாட்டார், அதாவது குமாரன் இருந்திருக்க மாட்டார். குமார் எங்க இருந்தா வருவாரு? புதிய ஏற்பாட்டுல தான் வருவார். ரைட்டுங்களா? இப்போ இந்த மூவரும் இணையக்கூடிய ஒரு இடம் என்பது என்னவென்றால் இயேசுடைய ஞானஸ்தானம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. பிதா வானத்திலிருந்து சத்தம் உண்டாகிறது, அந்த சத்தம் பேசுகிறதாகவும், எப்படி பேசுகிறார் என்றால், தூய ஆவியானவர் புறாவை போல இறங்கி வருகிறார். யார் மீது இறங்கி வருகிறார்? இயேசுவின் மீது. அப்போ ஒருவர் மூவரை வெளிப்படுத்துகிறார். அதனாலதான் சொல்றாரு, நம்ம மூவொரு கடவுள். ஒருவருக்குள் யார் ஒளி இருக்கிறாங்க? மூவருடைய ஆற்றல் இருக்கிறது. பிதாவும் இருக்கிறாரு, குமாரனும் இருக்கிறாரு, தூய ஆவியான. அதுதான் இயேசு சொல்றாரு, என்னை கண்டவன் என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் அப்படின்றாரு. அப்போ பிதாவிடத்தில் போவதற்கான ஒரு வழியாக, ஒரு அடையாளமாக இயேசு எதை ஏற்படுத்துகிறாரு? ஞானஸ்தானத்தை ஏற்படுத்துகிறார். ரைட். இப்ப நீங்க கேட்கலாம், ஐயா நீங்க தானே ஐயா சொன்னீங்க ஞானஸ்தானம் அவசியம் இல்லை அப்படின்ட்டு. ரைட். நான் சொல்லுவது என்னவென்றால், இந்த கழுவப்படுதல் அவசியம் இல்லை. எது அவசியம் என்றால், அந்த உள்ளான கழுவப்படுதல் ரொம்ப அவசியம். எந்த உள்ளான கழுவப்படுதல்? அதாவது மனம் திரும்புதல். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. ஏன்னா இதுக்கப்புறம் இயேசு பண்ணக்கூடிய பிரசங்கமே அதுதான். மூணாம் அதிகாரத்துல, நம்ம நாலாம் அதிகாரத்துல பதினேழாம் வசனத்தை வாசி. அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள்
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார் தொடங்கினார்.
பிரசங்கிக்க தொடங்கினார். ரைட். அப்போ இயேசுடைய இந்த ஊழியத்தின் அடிப்படையே வந்து ஞானஸ்தானத்திலிருந்து ஆரம்பிக்குது. இந்த ஞானஸ்தானம் எப்படினாலும் இருக்கலாங்க. அது குழந்தைகள் ஞானஸ்தானமா இருக்கலாம், தெளிப்பு ஞானஸ்தானம் இருக்கலாம், வயது வந்தவர்கள் ஞானஸ்தானம் இருக்கலாம், முழுக்கு ஞானஸ்தானம் இருக்கலாம். அடையாளம் முக்கியம் அல்ல, அந்த ப்ராசஸ் முக்கியம். என்னது? அந்த ப்ராசஸ் முக்கியம். நான் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியினாலே நான் ஞானஸ்தானம் பெற்று, அதாவது பாவிக்கு பாவத்துக்கு செத்து நீதிக்கு நான் பிழைத்து புது மனிதனாக வாழணும். பவுல் சொல்கிறது போல, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்தன, எல்லாம் புதிதாயின. ரைட். இதுதான் அந்த ஞானஸ்தானத்துடைய கான்செப்ட். இது எல்லாருக்கும் மாற்று கருத்துக்கள் இருக்கதான் செய்யும். ரைட்டுங்களா? ஏன்னா இது வந்து பாரம்பரியங்கள் இருக்கிறது. நான் நம்ம வளர்ந்த பாரம்பரியத்துல நானும் குழந்தை ஞானஸ்தானம் தான் எடுத்தேன். எனக்கு சின்ன வயசுல எங்க அம்மா அப்பா என்ன பண்ணாங்க, கூட்டு போய் ஆஹ் ஆயர் இடத்துல தெளிப்பு ஞானஸ்தானம் கொடுத்து பேர் வச்சுட்டாங்க. இனி நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, ரெண்டு பேர் வைக்கிறாங்க. சின்ன வயசுல கொடுக்குது கிறிஸ்டினிங்க, பெருசாய் பெறுறதுதான் ஞானஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்க. கிறிஸ்டினிங்கும் ஒண்ணுதான், ஞானஸ்தானமும் ஒண்ணுதான். ரைட்டுங்களா? இப்போ சரி, நான் ஞானஸ்தானம் வாங்கிட்டேன். அப்போ என் விசுவாசம் அதிலிருந்து நான் வளர்ற வரைக்கும் என்னுடைய தக தாயும் தகப்பனும் அதுக்கு பொறுப்பு. நான் வளர்ந்த அப்புறம் எனக்கு அறிவு வருது. அதுக்கப்புறம் என்ன என்ன பண்றாங்க, பேராயருடைய கரத்துல கொண்டு வந்து நிறுத்துறாங்க. பேராயர் என்னுடைய ஞானஸ்தானத்தை உறுதிப்படுத்துறார். எதன் வழியாக? திடப்படுத்தல் வழியாக.
ஆஹ் அப்ப அவருக்கு கை வச்சு ஜெபம் பண்ணும்போது, அன்னிலிருந்து நான் திருச்சபையின் முழு உறுப்பினராகவும் என் வாழ்வுக்கு நான் நானே என்னவாயிடுறேன், பொறுப்பாளி ஆயிடுறேன், நானே உத்தரவாதி. எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா, நான் விசுவாசத்துல இருந்து வழி விலகி போயிட்டாலும், நான் வந்து பாவத்துக்கு விலகி போயிட்டானோ, அதுக்கு முழு பொறுப்பாளி யாரு? நானே அப்படின்றத திடப்படுத்தல் வழியாக ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனா இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த ப்ராசஸ்க்குள்ளாக நான் மனமாற்றம் அடைஞ்சிட்டே இருக்கணும், நான் புதிதாகப்பட்டு கொண்டே இருக்கணும், நான் அனுதினமும் ரட்சிக்கப்பட்டு கொண்டு இருக்கணும் என்பதுதான் இயேசு நமக்கு கற்றுத்தருகின்ற இந்த ஞானஸ்தானத்துடைய மையமாக நாம் பார்க்கிறோம். ரைட், விரைவாக இன்னைக்கு அந்த தலைப்பின் கீழாக இருக்கின்ற மூன்று குறிப்புகளை நாம் பார்க்கலாம். ஆஹ் இயேசு ஞானஸ்தானம் பெற வருவதுல நம்ம கற்றுக்கொள்கின்ற மூணு காரியம் அவருடைய மனத்தாழ்மை. ஏன் அப்படின்னா, அவர் எவ்வளவு பெரிய ஆளு, கடவுளுக்கு நிகரானவர், கடவுளை சமமானதை கொள்ளையாடிய பொருளாக எண்ணாக்கூடாதவராகவும் தன்னை தாழ்த்துகிறவராக இருக்கிறார். எங்க தாழ்த்துகிறார் என்றால், மனுஷர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஞானஸ்தானத்தின் வழியாக தானும் தூய்மை அடைய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவருக்கு தூய்மைக்கே தூய்மை தேவையா? பரிசுத்தத்துக்கே பரிசுத்தம் தேவையா? கிடையாது. அவர் என்ன யோசிக்கிறார்னா, அவருடைய எண்ணம் என்னவென்றால், நான் போற வழியில என் மக்கள் வரணும் அப்படின்றதுக்கு அவர் அந்த மனத்தாழ்மையை வெளிப்படுத்துகிறதாக நாம் பார்க்கிறோம். இயேசுவிடம் பாவ பாவம் இல்லை என்றாலும் எல்லா நீதியும் நிறைவேற்ற அவர் தம்மை தாழ்த்துகிறார். அதனாலதான் யோவான் இடத்துல சொல்றாரு, அந்த நீதியை நிறைவேற்றுவதற்கு, வாசிங்க அந்த வசனத்தை.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு யோவானுக்கு பிரதித்திரமாக, இப்பொழுது இடம் கொடு,
இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது
இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கு.
நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்றார்.
அப்ப இது நீதி, கடவுளுடைய திருச்சட்டம், இதை நாம் நிறைவேற்றுவது நமக்கு நீதியாக இருக்குது அப்படின்னு சொல்றார். அடுத்தது, அவர் ஞானஸ்தானம் பெற விருப்பம் காட்டியது மட்டுமில்ல, பிதாவுடைய சித்தத்துக்கு கீழ்ப்படுகிறார். அவர் அன்னைக்கு ஞானஸ்தானம் பெறலைன்னா பிதா கண்டிப்பாக அன்னைக்கு பேசியிருப்பாரா? அந்த சத்தம் வந்திருக்குமா? ஆவியானவர் இறங்கி வந்திருப்பாரா? மக்கள் இந்த புதிய காட்சியை பார்த்திருப்பாங்களா? இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம அதை குறித்து யோசிச்சிருப்போமா? அப்போ அவர் தன்னை தாழ்த்தி தன்னை அந்த ஞானஸ்தானம் என்ற அந்த ப்ராசஸ்க்குள்ள இது பண்ணதுனால்தான் பிதாவுடைய சத்தத்தையும் கேட்க முடிந்தது, தூய ஆவியானவர் இறங்கி வருவதையும் பார்க்க முடிந்தது, இயேசு அவர்களோடு இணைந்ததையும் நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ இது வந்து இவர் கடவுளுக்கு கீழ்ப்படிந்ததுனால பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறதாக நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது குறிப்பு வந்து அடையாளத்தின் வழிதடங்களாக நான் சொல்றேன். இது ஒரு அடையாளம். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றது இது ஒரு அடையாளம். நான் திருவிருந்து கூட ஒரு அடையாளங்க.
என்னது? திருவிருந்து கூட ஒரு அடையாளம். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் சாப்பிட்டா என் வாழ்க்கையில அது ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்னு நினைக்கிறேன். அது மாற்றத்தை கொண்டு வராது. அது ஒரு உணவு பொருள். அது ஒரு உணவு பொருள். ஆனா அந்த உணவு பொருளை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஒரு ப்ராசஸ்குள்ள போற பாருங்களேன், அந்த ஜெபெல்லாம் பண்றோம் பாருங்க, இயேசுவின் அது வந்து நம்ம என்ன சொல்றோம், இது அப்பம் அல்ல, இது என்னது? ஆமா, ஆஹ் இது அப்பம் அல்ல, இது உணவு பொருள். இந்த உணவு பொருள் என்னவாக மாறுகிறது? அவருடைய சரீரமா மாறுது. இது திராட்சை ரசம் இல்ல, இது இயேசுடைய ரத்தம். அப்போ இதை சாப்பிடும் போது அப்பமா திராட்சை ரசமா சாப்பிடக்கூடாது. இப்போ மற்ற தெய்வங்களுடைய மற்ற இதுங்களுடைய இதுல போனா என்ன கொடுக்குறாங்க? அது இல்லை, இது அது இல்லை, இது இது பிரசாதம் கிடையாது. இது என்னது? இது ஆண்டவருடைய சரீரம், இது ரத்தம். உடனே இன்னொரு குரூப் கேக்குறாங்க, நீங்க என்ன நர மாம்ச தின்னீங்களா, சரீரத்தை ரத்தத்தை திங்கிறீங்களே? அதாவது நாங்க இதை வந்து அப்படியே அவர் உடம்பு பிரிச்சு சாப்பிடல, அவர் எனக்காக கஷ்டப்பட்டாரு, எனக்காக அவர் பாடுபட்டார், அதை நான் அடையாளப்படுத்துறேன், எனக்கு அது ஒரு அடையாளம். It's a symbol of salvation. ஒரு பாவம் செஞ்சுட்டேன், என் பாவத்துல இருந்து நான் தப்பிக்கணும், நான் ஒரு ஆட்டையை மாட்டி என்ன பண்ணும், பலி கொடுத்தாதான் நான் தப்பிப்பேன். இல்லைன்னா யார் சாகணும்? நான் சாகணும். ஆனா நான் சாகாதபடிக்கு என் தெய்வம் எனக்காக என்னாச்சு, பலி ஆயிடுச்சு. அது பலியா இந்த மேஜையில அது பலியா கிடக்குது. அந்த பலியை நான் எடுத்துக்கொள்வதன் வழியாக நான் மீட்கப்படுகிறேன். அப்ப இது நேரடியா நம்ம ஏதோ வந்து ஆட்டை பலியிட்டு எடுத்து சாப்பிட்ற மாதிரி இல்லை, இதை ஒரு அடையாளப்படுத்துகிறோம். நீங்க இதே ரோம கத்தோலிக்க திருச்சபையில போனீங்கன்னா அப்பத்தை தொட்டு தான் கொடுப்பாங்க. தன் திராட்சை ரசத்துல திராட்சை ரசத்தை கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம்னா, இது அப்பம்தான், இது திராட்சை ரசம் தான். ஆனா இதை நாங்க எப்படியா எடுத்துக்கிறோம்னா சரீரமாக ரத்தமா எடுத்துக்கிறோம், அடையாளப்படுத்துறோம். ஆனா அவங்கள பொறுத்த என்னன்னா அது அப்படியே மாறிச்சுன்னுவாங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம பொறுத்தவரைக்கும் இது அடையாளம், அவங்கள பொறுத்த மட்டும் இது அடையாளமே இல்லை, இது அதுதான், இது இயேசு சரீரம் தான், இயேசு ரத்தம் தான் அப்படின்னு நேரடியா அதை எடுத்துக்கிறாங்க. நம்ம அப்படி எடுத்துக்க கிடையாது. இது வந்து ஒரு அடையாளமாக நம்ம எடுத்துக்கிறோம், ரைட்டுங்களா? அதே தான் இங்க ஞானஸ்தானத்திலையும் சொல்றேன். ஞானஸ்தானமும் ஒரு அடையாளம் தான். எதுக்கான அடையாளம்னா, நான் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கிறேன் என்பதற்கு ஒரு அடையாளம் தான். அப்போ நம்ம சொல்ல வர ரெண்டாவது குறிப்பு என்பதால் அடையாளத்தின் வழிதடங்கள். ஞானஸ்தானம் பெற்றது மூலம் இயேசு பாவமற்றவராக இருந்த போதிலும் மனுக்குலம் மனம் திரும்புவதற்கான தேவையான அடையாளம் என்பதை அவர் பார்க்கிறார்.
அப்ப அதுக்காக தான் நான் ஞானஸ்தானம் பெற்றுட்டேன்னா என் மக்களும் அதன் ஊடாக என்ன வருவாங்க? மனம் திரும்புதலுக்கு வருவாங்க. இன்னைக்கு ஒரு கட்டாயம் ஆயிடுதுல்ல, குழந்தை பிறந்துச்சு, அதுக்கு என்ன கொடுத்துடும்? ஞானஸ்தானம். அப்ப ஞானஸ்தானம் கொடுக்கும்போது அந்த குழந்தை ஆட்டோமேட்டிக்கா கடவுளின் பிள்ளையாக வளருகிறது. தாயும் தந்தையும் எத்தனை வந்து கொடுத்துட்றாங்க? கோயில்ல கொடுத்துட்றாங்க. அப்ப அன்னில இருந்து கடவுள் பிள்ளையாக அது வளருது. அப்போ ஆயர் ஒரு கேள்வி கேட்பாரு, நீங்க ஞானஸ்தானம் குழந்தைகள் ஞானஸ்தானம், இந்த குழந்தைகளும் உங்கள் திருச்சபையில் இருக்கிற ஏற்ற மற்ற குழந்தைகளும் கர்த்தருக்கு ஏற்ப வளருவதில் நீங்க வாக்களிக்கிறீங்களா? அப்போ ஒரு குழந்தை வளருகிறது அப்படின்னா அந்த குழந்தையோட வளர்ச்சியில அப்பா அம்மாவுக்கு மட்டும் இல்ல, அந்த திருச்சபைக்கு மட்டும் இல்ல, அங்க இருக்கிற ஆயர் முதற்கொண்டு எல்லாருக்கும் அது என்னவா இருக்கிறாங்க? பொறுப்பாளியாக இருக்கிறார்கள். எதுவரையிலே அந்த குழந்தைக்கு ஆஹ் அறிவு வந்து அது சுயமா யோசித்து திடப்படுத்தல் பெருமுறையிலே அவங்க எல்லாம் பொறுப்பாளி என்பதை ஒப்புக்கொள்கிறார்கள். ரைட். இந்த இந்த அடையாளங்கள் தான் இந்த ஞானஸ்தானத்தினூராக நம்ம பார்க்கிறோம். ரைட். இந்த தண்ணீர் என்பது ரெண்டாவது இந்த அடையாளம். அந்த நான் ஏற்கனவே சொன்னது போல தண்ணி என்பது லிட்ரலா நம்ம தண்ணியை எடுத்துக்க கூடாது. அந்த தண்ணி தண்ணி தான், ஆனா அது என்னவா மாறுது என்றால் ஆவியானவருடைய அபிஷேகமாக மாறுகிறது. அப்போ ஒருவன் மனம் திரும்புகிறான் என்றால் அவன் யாரால் கழுவப்படுகிறான், யாரால் நிரப்பப்படுகிறான் என்றால் தூய ஆவியார். இப்போ தண்ணியை தான் நம்ம என்ன பண்ண முடியும்? நிரப்ப முடியும். பாட்டில் என்ன பண்ண, கொஞ்சம் தண்ணியை என்ன சொல்லுவீங்க, தண்ணி கொஞ்சம் நிரப்பி கொடுங்கன்ற. பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்றோம்? ஆவியானவர் நம்மை நிரப்புங்க அப்படின்ற. அப்போ இங்கே அந்த கான்செப்ட் வந்து பாருங்க, நான் சொன்னேன்ல தண்ணீரும் ஆவியானவரும் ஒரு ஒரே ஒரு இது. அதனால்தான் தண்ணீரை நிரப்புங்கன்னு சொல்றோம், ஆவியானவர் என்ன சொல்றோம்? நிரப்புங்க அப்படின்றோம். அப்படின்னா அர்த்தம், அந்த தண்ணீர் என்ற கான்செப்ட் ஆவியானவரை குறிக்கிறதாக நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். ரைட். இதுவும் ஒரு அடையாளம். எதுவும் ஒரு அடையாளம். தண்ணீரால் கழுவப்படுவது என்பது லிட்ரலா தண்ணீர்ல குளிச்சுட்டா நான் கழுவப்படுவதல்ல, என் ஆவி கழுவப்படணும். என் ஆவி யாரால் கழுவப்பட வேண்டும் என்றால் தூய ஆவியானவரால். இப்போ நம்ம இந்த ஒரு ஆடு கூட ஒரு இந்த சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் பார்ப்போம். ஒரு அழுக்கான தண்ணி இருக்குது, அந்த அழுக்கான தண்ணியில நல்ல தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கும்போது அந்த அழுக்கு என்ன ஆயிடும்? வெளியே போயிட்டு உள்ள இருக்கிற தண்ணி என்ன ஆயிடும்? தூய்மை ஆயிடும். அப்போ ஆவியானவர் என்னில் நிரப்ப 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 எனக்குள்ள இருக்கிற அழுக்குகள், எனக்குள்ள இருக்கிற பாவங்கள், அசுத்தங்கள் அவர் வெளியே தள்ளி என் இருதயத்தையும் என் வாழ்வை எப்படிப்படுத்துவாரு? தூய்மைப்படுத்துவார், பரிசுத்தப்படுத்துவார் என்பதுதான் ரெண்டாவது அடையாளம். முதல் அடையாளம் நம்ம என்ன சொன்னோம்? இந்த ஞானஸ்தானம் மனம் திரும்புதலுக்கான அடையாளம். பரிசுத்த ஆவியானவர் தண்ணீர் என்பது பரிசுத்த ஆவியானவருக்கான அடையாளம். இன்னொன்னு சொல்றாங்க, ஆவியானவருக்கு அக்கினியும் ஒரு அடையாளம்.
ரெண்டுமே சேரவே சேராது. எது ரெண்டுமே சேராது? தண்ணீரும் சேராது, அக்கினியும் சேராது. ஆனா ஆவியானவர் ரெண்டையும் இணைத்தவர். புரியுதுங்களா? அவர் தண்ணீரையும் போன்றவர், அக்கினியும் போன்றவர். அதனால நிறைய இடங்கள்ல ஆவியானவர் ஆஹ் அக்கினியா இறங்கினாரு அப்படின்றதும் இருக்கும். அதே போல நீர், அதாவது அந்த தண்ணீர் அப்படின்ற அந்த அடையாளமும் ஆவியானவருக்கு பயன்படுத்துகிறதாக நாம் பார்க்கின்றோம். மூன்றாவது குறிப்பு, இயேசுடைய அந்த இது கீழ்ப்படிதலை நம்ம பார்த்தோம், அவருடைய அர்ப்பணிப்பை பார்க்கின்றோம். இயேசு முழுமையாக கடவுளுடைய திருச்சிட்டத்திற்காக, கடவுளுடைய வேலைக்காக தன்னை முழுமையாக அவர் அர்ப்பணிக்கிறதாக நாம் பார்க்கின்றோம். தொடர்ந்து அந்த மூன்றாம் அதிகாரத்தை வாசிங்க, பதினெட்டாம் வசனம்
அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி
வாசிங்கம்மா.
அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. அப்போ கடவுள் இவருடைய அந்த அர்ப்பணிப்பை இந்த இடத்தில் உறுதி செய்கிறதாக நம்ம பார்க்கிறோம். நம்ம ஒரு வேலை செய்யும் போது நமக்கு அந்த வேலை கொடுத்தவர்கள் அதை நம்ம அக்னாலேஜ் பண்ணும்போது, அதை உறுதி செய்யும் போது அதுக்கு ஒரு தன்மை இருக்கிறது, அதுக்கு ஒரு பலம் இருக்கிறது, அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கு. அது போல பிதாவே இயேசுடைய செயல்பாடுகளை அங்கீகரிக்கிறார். அப்போ நாம் இங்கே புரிந்து கொள்ளுகின்ற காரியம் என்னவென்றால், இந்த ஞானஸ்தானம் என்கின்ற இந்த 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 ப்ராசஸ ஆண்டவர் மட்டுமல்ல, கடவுளும் அதை ஏற்றுக்கொள்கின்றார், கடவுளும் அதை அங்கீகரிக்கிறார் என்பதை இந்த ஒரு வார்த்தையில் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. இயேசு இதை செய்து முடித்த பிறகு கடவுளே பேசுறார், பிதாவானவரே பேசுறார். என்னன்னு பேசுறார்? இவர் என் நேசகுமார், இவரில் நான். யாரெல்லாம் இந்த ப்ராசஸுக்குள்ள, இந்த ஞானஸ்தானம் என்கிறதுக்குள்ள, இந்த மனம் திரும்புதலுக்குள்ள, கழுவப்படுதலுக்குள்ள வராங்களோ அவங்கெல்லாம் நேசகுமாரர்களாக, நேசகுமாரத்திகளாக இருப்பார்கள் என்பதை பிதா அங்கீகரிக்கிறார். ரைட்டா? இப்ப புரியுதுங்களா? இதோடைய கிளைமேக்ஸ் என்னதுன்னா, பிதாவே நம்மை ஏற்றுக்கொள்ளுகின்றார். எதன் வழியாக? நாம் மனம் திரும்புதல் வழியாக, நாம் தூய்மைப்படுத்தும் வழியாக, நாம் கடவுளிடத்தில் நம்மை அர்ப்பணம் செய்வது வழியாக பிதாவே சொல்றார், இன்னிலிருந்து இவன் யாரு? இயேசு மட்டும் இல்ல, நீங்களும் நானும் தான். அதனாலதான் சொல்றோம், அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவீகாரத்தின் ஆவியை தருகிறார். இயேசு பிதாவுக்கு குமாரன் என்னும்போது இந்த ஞானஸ்தானம் கழுவப்படுதலுக்குள்ளாக வருகிற நீங்களும் நானும் இயேசுவுக்கு தமையன்களாக, சகோதர சகோதரிகளாக நாம் இருக்கிறோம். பிதா ஒருவரே. அப்ப நம்ம எல்லாம் யாரு? குமார குமாரத்திகளாக நாம் இருக்கிறோம். ரைட். இந்த ஒரு சின்ன கான்செப்டுக்குள்ள எவ்வளவு பெரிய விஷயத்த இயேசு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கிறார், அதை நடத்தி காட்டியிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ரைட், நான் நிறைவு செய்கின்றேன்.